வெங்காயம் தினமும் சாப்பிட்டால் நடக்கும் அதிசயம் புதிய கண்டுபிடிப்பு. அட ஆமாங்க, வெங்காயத்தில் பல விதமான நற்குணங்கள் இருக்குது. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் வெங்காயத்தை வச்சு ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் உடம்பு சரியாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை சமையலில் போட்டு கொடுப்பாங்களாம். அது அப்படியே பாரம்பரியமாக பழகி பழகி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம உணவுல வந்து வெங்காயத்தை சேர்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான மேட்ருங்க, வெங்காயத்தை எதுக்கு பயன்படுத்துன்னு பாதி பேர் தெரியாமலே இருக்குது. கேட்டால் வெங்காயத்தை போட்டால் உணவு சூப்பராக இருக்கும், சாப்பாடு செமையாக இருக்கும்னு சொல்லுவாங்களே தவிர வெங்காயத்தில் என்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு கேட்டு பாருங்க, யாருக்கும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நான் தெளிவாக சொல்ல போகிறேங்க, வெங்காயத்தில் அவ்வளோ மருந்து பொருட்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு தெளிவாக சொல்ல போகிறேங்க. அதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தினந்தோறும் தெரிஞ்சிக்க நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. சரி வாங்க, அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெங்காயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நீர் சத்து, புரதம் சத்து, கார்போஹைட்ரேட்டு, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, விட்டமின் பி, விட்டமின் சின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கேன். சரிங்களாப்பா. இப்போ இந்த வெங்காயத்தை சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இதய நோயாளிகளுக்கு சிறந்த மருந்தாக வெங்காயம் விளங்குது. அதாவது வெங்காயத்தில் உள்ள சத்துக்களானது நமக்கு நெஞ்சு வலி மற்றும் மாரடைப்பு, அதோட முக்கியமான விஷயங்க இதயம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாதவாறு இந்த வெங்காயம் பாதுகாக்கதான். அதோடு இல்லாமல் நம்ம ரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய அந்த கொழுப்பின் அடைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நீக்குவதற்கு இந்த வெங்காயம் தான் ஒரு மிக சிறந்த மருந்துன்றாங்க. இன்னொரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, நீங்கள் அடிக்கடி வெங்காயத்தை உங்கள் உணவுல சேர்த்து சாப்பிட்டு வரீங்க, இல்லை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வேக வச்சும் இல்லை வெங்காயத்தை பச்சையாகவும் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களோட நுரையீரலை சுத்தப்படுத்துமாங்க. அட உண்மையாக தான்ப்பா சொல்கிறேன். அதாவது காலை, மாலை, இரவுன்னு சொல்லிட்டு 3 வேளை வந்து பார்த்தீங்கன்னா வெங்காய சாறு இது பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் நுரையீரல் சுத்தப்படுவது மட்டும் இல்லாமல் உங்கள் நுரையீரலில் ஏற்படும் கழிவுகளை நீக்குவதற்கு ரொம்ப சிறந்த விலகு தான். நீங்கள் இந்த வெங்காய சாறு தினம் குடிக்கிறனால சளி, இருமல் போன்ற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுவும் முற்றிலுமாக நீங்குன்றாங்க. அதுக்கடுத்து முக்கியமான விஷயங்க, உங்களுக்கு மூலம் பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு மூலம் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு வெங்காயத்தை சாப்பிட்டு வாங்க. ஏன்னா வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சி பொருள்னு சொல்லுவாங்க. உங்கள் உடல் சூட்டானது அதிகரிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூலம் போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதே நீங்கள் வெங்காயத்தை சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களோட உடல் சூட்டை தணித்து உங்களோட மூலம் பிரச்சனை வரும் அபாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கின்றாங்க. ஒருவேளை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதோட வலிகளும் அதோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கின்றாங்க. அதுக்கப்புறம் மெயின் மேட்ருங்க, யாருக்கெல்லாம் பல்வலி அதிகமாக இருக்குது, இல்லை பல் ரத்த கசிவு ஏற்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த வெங்காயத்தை சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் பல் வலி குறையுன்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் பல் ஈர்களில் வரக்கூடிய ரத்த கசிவு வந்து பார்த்தீங்கன்னா குறையுன்றாங்க. அதுக்கடுத்து மெயின் மேட்ருங்க, நீங்கள் தினந்தோறும் வெங்காயத்தை சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கின்றாங்க. ஏன்னா வெங்காயத்தில் வந்து விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கான். இன்னொரு விஷயம் சொல்லப்போனால் வெங்காயத்தை சாப்பிட்றதுனால நம்ம உடலில் உள்ள எலும்போட தடித்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குதுன்றாங்க, அடர்த்தி தன்மை அதிகரிக்கிறாங்க. இதன் காரணமாக நம்ம எலும்பு உறுதியாகவும் வலிமையாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவுதுன்றாங்க. ஸோ இவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்காங்க. இதுதான் பாதி பேர் தெரியாமலே இருக்குது. தயவு செஞ்சு இது உங்களுக்கு மட்டும் தெரியாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாமல் தான் அவங்களும் ஷேர் பண்ணுறேங்க. இது போன்ற பல வீடியோக்கள் தினந்தோறும் கொடுத்துட்டே இருக்குங்க. அதெல்லாம் தவறாமல் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இப்போ வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்துட்டு பக்கத்துக்கு ஒரு பட்டனை ஆல்னு செட் பண்ணுறீங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், தவற விடாதீர்கள்.